கிளியுமே வந்து வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க சாமி. நானும் அம்மா ஒரு நாள் வாங்கிட்டு வந்து விட்டுட்டோம். ஏப்பா பறக்க விட்டுட்டோம்.
பறக்கறக்கு கொண்டு போய் விட்டுட்டு
இப்போ இது வளர்த்தல டாகு அந்த மாதிரி.
நாய்.
இப்ப அப்பாவுக்கு, இப்ப டாடிக்கு வந்து, அப்பாவுக்கு வந்து இப்போ முதல் மாதிரி வருமானம் வர மாட்டேங்குது. இங்க பாரு சாமி, இத எல்லாம் ஹாய் சொல்லிடு. ஹாய் ஹாய்.
பூனைமா அது.
பூனை நாய் வேணுமா? சரி, இங்க ஹாய் சொன்னது வாங்கி தருவேன். இங்க சொல்லு, ஹாய் சொல்லு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து படிப்பு சொல்லி கொடுத்துக்கிறா காயத்ரி. இது ஆப்பிள், ஆப்பிள் வாங்கிக்கலாம், பந்து வாங்கிக்கலாம், பூனை, நாயி, கோழி வந்து இங்க வளர்த்த முடியாது. வேணா வாங்கி கட்டி வேணா வச்சுக்கலாம். ஒரு சாவல் மட்டும் ஆசைக்காண்டி வாங்கி.
நாய்மா, ஆமாம்மா. நீங்க நாய் மாமா.
இது வேணுமா ஃபர்ஸ்ட்? ஓ, இதையே சொல்லிட்டே இருக்கிறா.
நாய் தெரியுது, அதனால நாய் நாயின்னு சொல்லிட்டே இருக்கிறான்.
சரி, இந்த வாரம் திங்கக்கிழமை உனக்கு வாங்கி தரேன். வாங்கி மொசு மொசு நாய் வாங்கிக்கலாம். ஆ? மொசு மொசு நாய்.
இது என்னம்மா? இது என்னம்மா? பூனை.
இது காடை முட்டை. காடை முட்டை வாங்கிக்கலாமா? காடை முட்டை. இது குரங்கு. குரங்கு வேணா வாங்கி உங்க அம்மா கழுத்துல ஒண்ணு தொங்க விட்டுறலாம்.
கையை
என் கையை எடுக்கக்கூடாதாமா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லிட்டே இருக்கு. இப்படித்தான் என்னையும் பண்ணிட்டு இருந்தா, சொல்ல சொல்லிட்டே இருந்தான்.
சரி, நீயே சொல்லு.
இங்க வேற நாய் ஓகேம்மா. ஃபர்ஸ்ட் இருந்து வரலாமா? ஆப்பிள் ஏ நீங்க தான் சொல்லணுமா? அம்மா.
நான் தான் சொல்லி தரணுமாம்மா? இது பூனை, இது பந்து.
பால் பால். சி கேட்.
சிங்கம். சிங்கம் எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது நம்மள.
நாயில எதுக்கு
நாயில தான் கண்ணாக்குறது. ஏன்னா இங்க அதே மாதிரி கலர்ல ரெண்டு நாய் இருக்குதுல்ல, இதே மாதிரியே இருக்குல்ல இங்க ரெண்டு நாய் கலர்ல, அதனால.
ஆமாம்மா, நாய்மா. இது என்னதுமா? கோழி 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 சொல்லு. கோழி கோழி சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரிய சேனல்ல இன்னும் ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரத்துல, 2 மணி நேரம். சரி, பூனை வாங்கிக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய வீடியோ ஒன்று போட போறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய அதை பத்தி சொல்ல போறேன். அந்த வீடியோ மறக்காம பாருங்க. நான் வந்து அந்த வீடியோ போடுறேன். நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. நான் நிறைய மனசு நிறைய பூட்டி வச்சதெல்லாம் உங்களுக்கு சொல்ல போறேன்.
கையை கொடுத்துருங்க.
அப்பா இந்த அட்டையை எடுத்து அக்கடால போடுறான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஜாலியாக தான் இருக்குது. சும்மா விளையாடி சொன்னேன், விளையாடி சொன்னேன்.
சொல்லுவியாமா?
ஆமாடியோ, இந்த இங்க இந்த இங்க பாரு. இந்த
இது 1 2 3 சொல்லு.
இந்த ஒரு கார் வேற, ஓடாத காரை வச்சுட்டு.
ஒரே ஒரு கார் மட்டும்தான் அதுல ஓடுது, மூணு கார்ல.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேங்க கண்டிப்பாக. இப்போ நான் கொஞ்ச நேரத்தில் வீடியோ அதை ஷூட் பண்ணி நான் போட போகிறேன். மறக்காம பாருங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.
பை.